ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு 26. குன்றக் குறவன் பத்து. குன்றக் குறவன் என தொடங்கும் 10 பாடல்கள் இதில் உள்ளன. ஐங்குறுநூறு பாடல் 251. குன்றக் குறவன் ஆர்ப்பின் எழிலி நுண்பல் அழிதுளி பொழியும் நாட் நெடுவரை படப்பை நொம்மூர்ப் கடுவரல் அருவி காணினும் அழுமே. 251. தோழி தலைவனுக்குக் கூறியது. குன்றக் குறவன் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்வது போல நுண்ணிய பல மழைத்துளிகள் பொழியும் நாட்டின் தலைவன் நீ. உன் உயர்ந்த மலையையும் அதில் தோன்றும் வயல் படப்பையையும் இங்கிருந்து கண்ணால் காணும் போதெல்லாம் உன் நினைத்து கொண்டு என் தோழி உன்னை நினைத்து கொண்டு அழுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 252. குன்றக் குறவன் புல்வேய் கொரம்பை மன்றாடு இளமழை மறைக்கும் நாடன் புரையோன் வாழி தோழி விரைபெயல் அரும்பனி அளைய கூதிர்ப் பெருந்தண் வாடையின் முந்துவன் தனே. 252. தோழி தலைவிக்குக் கூறியது. குன்றக் குறவன் வாழும் புல்லால் வேயப்பட்ட குடிசையை மன்றத்தில் நகரும் மூடுபனி மறைக்கும். இப்படி மூடுபனி மறைக்கும் நாட்டின் தலைவன் உன் காதலன். அவன் மிகவும் உயர்ந்த பண்புள்ளவன். மணத்துடன் கூடிய பனி மூட்டம் கலந்து குளிர் மிகும் கூதிர் காலம் வருவதற்கு முன்பே திருமணம் செய்து கொள்ள உன்னை தேடி வந்துவிட்டான். ஐங்குறுநூறு பாடல் 253. குன்றக் குறவன் சார்ந்த நறும்புகை தேகமர் சிலம்பின் வரையகம் கமழும் கானக நாடன் வரையின் மன்றலும் உடையல்கொல் தோழி யாய். 253. தோழி சொல்லியதைக் கேட்ட தலைவி சொல்லியது. குன்றக் குறவன் புகைக்கும் சந்தனக் கட்டையின் புகை மலையிலுள்ள சோலை முழுவதும் கமழும். அத்தகைய கானக நாட்டின் தலைவன் என் காதலன். அவன் திருமணம் செய்து கொள்ள வந்தால் என் தாயும் ஒப்பி மணம் முடித்துத் தருவாள? ஐங்குறுநூறு பாடல் 254. குன்ற குறவன் ஆரம் அறுத்தென நறும்புகை சூழ்ந்து காந்தள் நாறும் வண்நீர் சுடர்நுதல் குறுமகள் கொன்னர் செல்வர்தம் குன்றுகெழு நாட்டே. 254. தோழி தலைவிக்கு உடன்போக்கு பற்றி கூறுகிறாள்.
குன்றக் குறவன் சந்தன மரத்தை வாளால் அறுப்பான். அப்போது அதில் தோன்றும் துகள்புகை காந்த மலரில் கொட்டி இரண்டும் சேர்ந்து மணக்கும். அத்தகைய மலைநாட்டின் தலைவி நீ. நீ வண்டு மொய்க்கும் மணம் மிக்க நெற்றியை உடைய குறுமகள். உன் காதலன் உன்னை தன் ஊருக்குக் கூட்டி சொல்வதற்காக வந்துள்ளான். ஐங்குறுநூறு பாடல் 255. குன்றக் குறவன் காதல் மடமகள். வரையற மகளிர் புரியுஞ் சாயலள். ஐயள் அரும்பிய முலையள். செய்ய வாயினள் மார்பினள் சுணங்கே. 255. தலைவன் தன் காதலியைப் பற்றித் தன் தோழனுக்குத் தெரிவிக்கிறான். குன்றக் குறவன் அன்பில் வளரும் மடப்ப குணம் கொண்டவள் அவள். மலையில் வாழும் தெய்வ மகளிர் போல மேனித் தோற்றம் கொண்டவள். மென்மையானவள். அரும்பும் முலை கொண்டவள். சிவந்த வாயினை உடையவள். மார்பில் சுணங்கு பூத்த அழகினை உடையவள். ஐங்குறுநூறு பாடல் 256. குன்றக் குறவன் காதல் மடமகள். வன்படு கூந்தல் தந்தழை கொடிச்சி. வளையல் முளைவாள் எயிற்றள். இளையள் ஆயினும் ஆரணங் கினனே. 256. தோழனுக்குத் தலைவன் மேலும் கூறுதல். குன்றக் குறவன் அன்பில் வளரும் அவள் வண்டு மொய்க்கும் கூந்தலை உடையவள். குளுமையான தழையாடை அணிந்திருக்கும் கொடிச்சி. மலைமகள். கையில் வளையல் அணிந்தவள். பயிர் முளை போன்ற பற்களுடன் கூடிய வாயினை உடையவள். இளையவள்தான் என்றாலும் என்னை வருத்துகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 257. குன்றக் குறவன் கடவுட் பேணி இரந்தனன் பெற்ற வெள்வளை குறுமகள். ஆயரி நெடுங்கழ் கலுழச் சேயதால் தெய்யணி புரியும் நாடே. 257. தோழி தலைவனிடம் சொல்கிறாள். குன்றக் குறவன் கடவுளைப் பேணித் தவம் செய்து கடவுளிடம் வேண்டி இவளைப் பெற்றான். இவள் ஒளி வீசும் வளையல் அணிந்த இளம்பெண். இவள் ஆய்ந்த செவ்வரி பரந்த கண்ணை உடையவள். இவள் கண் கசியும்படி விட்டுவிட்டு தொலைநாட்டுக்கு செல்லலாமா? ஐங்குறுநூறு பாடல் 258. குன்றக் குறுவன் காதல் மடமகள். அணிமயில் அன்ன அசைநடை கொடிச்சியைப் பெருவரை நாடன் வரையும் ஆயின். கொடுத்தனெம் ஆயினும் நன்று. இன்னும் அணாது நண்ணுதல் துயரே. 258. சேவிலி அறத்தொடு நிலை. இவள் குன்றக் குறவனின் அன்பு மகள்.
மடப்புத் தன்மை உடையவள். அழகிய மயில் போலவும் அன்னம் போலவும் நடப்பவள். கொடி போன்ற மலைக் குறத்தி. வெறுவரை நாடன் திருமணம் செய்து கொள்ள வந்தால் நாம் அவனுக்கு மணம் முடித்துத் தருவது நன்று. இல்லாவிட்டால் இவள் இன்னும் துன்புறுவாள். ஐங்குறுநூறு பாடல் 259. குன்றக் குறவன் காதல் மடமகள். மன்ற வேங்கை மலர்சில கொண்டு. மலையுறை கடவுள் குலமுதல் வழுத்தித். தேம்பலி செய்த ஈர்நறுங் கையள். மலர்ந்த காந்தள் நாறிக். கவிழ்ந்த கன்னம் அணங்கியோளே. 289. தலைவன் தலைவியைப் பற்றி நினைக்கிறான். இவள் குன்றக் குறவனின் அன்பு மகள். மன்றத்தில் பூத்த வேங்கை மலர்கள் சிலவற்றைக் கொண்டு மலையில் வாழும் தன் குலமுதலான தெய்வம் முருகனுக்கு பூசனை செய்து முருகனை வாழ்த்துகிறாள். தேனோடு கூடிய மலரை போட்டாள். அவளது ஈரமான கையில் காந்தள் மலரும் மணக்கிறது. அவள்தான் என்னை வருத்துகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 260. குன்றக் குறவன் காதல் மடமகள். மென்தோள் கொடிச்சியைப் பெறற்கரிது தில்லு. பைம்புறப் பைங்கிளி ஒப்புலர். புன்புல மயக்கத்து விளைந்தன தினையே. 220. தலைவன் நினைக்கிறான். இவள் குன்றக் குறவனின் அன்பு மகள். மென்மையான தோளை உடைய கொடிச்சி. இனி இவளை நான் அடைய முடியாது போல் இருக்கிறதே. தினை விளைந்து விளைந்து விட்டது. கொய்து விடுவர். இவள் தினைப்புனம் காக்க வரமாட்டாளே.